சென்னை தூய்மை பணியாளர்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ள வசதிகள் மாவட்டத்தின் பிற பகுதிகளுக்கும் விரிவுபடுத்த வேண்டுமா என்பது குறித்து எமது செய்தியாளர் கண்ணன் எழுப்பிய கேள்விகளுக்கு நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரம் பகுதி தூய்மை பணியாளர்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்க்கலாம்.
எங்கள் அப்பா வேலை பார்த்தாரு, எங்கள் அம்மா வேலை பார்த்துச்சு. அந்த வேலையை நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். நம்ம பிள்ளைகளுக்கு படிக்க வச்சுட்டு இருக்கு. ரொம்ப கஷ்டத்துல தான் ஓடிக்கிட்டு இருக்கு. எல்லாம் கடன் வாங்கி தான் எல்லாம் பார்த்துட்டு இருக்கேன். எனக்கு புழு ஊழியராக வந்தால் நான் முழுசாக வெளியே வேலைக்கு போக மாட்டேன். உள்ளே நம்ம வேலை பார்க்கலாம்ங்கிற ஒரு இது இருக்குது நமக்கு. அந்த ஒரு இது 3 நேரம் ஆகாரம் கொடுக்காங்க எல்லா இடத்துலையும். நமக்கு ஒரு நேரம் ஆகாரம் கொடுத்தாலும் போதும். அந்த மாதிரி ஒரு கஷ்டத்தில் தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். எனக்கு புல் ஊழியராக வேலைக்கு முழுசாக பார்த்து ஒரு அரசு ஊழியராக எனக்கு தரதுக்குள்ள வாய்ப்பு அரசாங்கத்தை மனு கொடுத்துருக்கேன். மேற்கொண்டு நீங்கள் நல்லபடியாக எனக்கு ஒரு தீர்ப்பு கொண்டு கொடுக்கணும்.
இப்போ மெட்ராஸில் மாநகராட்சியில் மதிய உணவு திட்டம் அறிவிச்சிருக்காங்க. எங்களுக்கும் அதே மாதிரி அறிவிச்சாங்கன்னா சந்தோஷப்படுவோம். வீட்டுக்கு போய் சாப்பிட்ற சூழ்நிலை கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பக்கத்தில் வீடு. ஆகவே நீங்கள் மதிய உணவு திட்டத்தில் எங்களையும் எந்த பேரூராட்சியும் சேர்த்து சாப்பாடு கொடுக்கணும். வரும் பணியாளர்களிடம் குப்பையை முறையாக தரணும். இந்தாங்க, இந்த நாப்கின் எல்லாம் போடக்கூடாது குப்பையில், அதை தனியாக பிரித்து தரணும். இப்படிலாம் செஞ்சால் நாங்கள் சந்தோஷப்படுவோம்.
இந்த சென்னையில் சாப்பாடு இதுன்னு அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க ஸ்டாலின் அவர்கள். அது மாதிரி எங்கள் பஞ்சாயத்துக்கும் கொடுத்தா நல்லாயிருக்கும். அனைவருக்கும் எல்லாருக்கும் கொடுத்தா நல்லாயிருக்கும். இப்போ குப்பையை கொஞ்சம் எடுக்க கொஞ்சம் லேட்டாகுது, அவங்க வர்றதுக்கு எந்திரிக்கிறதுக்கு. மொதல் நாளே பிரித்து வச்சோன்னா நாங்கள் எடுத்துக்கிடுவோம் காலையில் வந்து. வேறு ஒன்றும் இது இல்லை. மருத்துவ இது எல்லாமே எங்களுக்கு நல்லாயிருக்கு, சிறப்பாக தான் இருக்குது.
சென்னை தூய்மை பணியாளர்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ள சலுகைகள் குறித்து நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரம் பகுதி தூய்மை பணியாளர்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்த்தோம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.